Hi friends, welcome to pretty family. நம்ம pretty family இன்றைக்கி எங்களுடைய ஃப்ரிட்ஜு க்ளீனிங் தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பியூட்டி டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும் அப்படின்னாவே ரொம்ப எரிச்சலாக இருக்கும் சில பேருக்கு. ஸோ எனக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு முறை நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலை அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜு வந்து உள்ளே ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். எனக்கும் வந்து லைட்டாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சதுனால என்னடா ஃப்ரிட்ஜில் ஸ்மெல் வருதே அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். ஸோ லைட்டாக ஃப்ரிட்ஜு வந்து ஆஃப் ஆகிட்டு இருந்தது. என்ன பிரச்சனைனே தெரியல. திடீர்னு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தா எல்லா பொருட்களும் கெட்டு போயிட்டுருக்கும். ஸோ அது எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன், ஃப்ரிட்ஜு போயிட்டு தான் இருக்குது, என்ன ப்ராப்ளமும் இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உள்ளே வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற பிரச்சனை நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நானும் சைலண்ட்டாக இருந்துட்டேன். ஒரு நாள் வந்து காய் எடுக்க ஃப்ரிட்ஜை திறந்தா ஃப்ரிட்ஜு வந்து ஆஃப் ஆகிட்டு இருந்துச்சு. உள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாமே கெட்டு போச்சு. ஸோ அதனால் எப்போவுமே வந்து கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜு வந்து வாங்கக்கூடாது. எனக்கும் தெரியாமல் நான் வாங்கிட்டேன். இது வாங்கியும் ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்படியும் இருந்து கூட இப்போது லைட்டாக வந்து இதில் பிரச்சனைகள் நிறைய வருது. நான் என்ன நினச்சி வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிற அந்த டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுனால வாங்கிட்டேன். இப்போ பார்த்தா உள்ளே அடிக்கடி நிறைய பிரச்சனைகள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்துகிட்டே இருக்குது. அதனால் ஆளை கூப்பிட்டு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இது எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னு தெரியல. இப்போத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். புது ஃப்ரிட்ஜு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு நமக்கு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே தான் வரும். இதுவே வந்து எனக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் வந்துச்சு இந்த ஃப்ரிட்ஜு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கும்போது. ஆனால் ஃப்ரிட்ஜ் எல்லாமே நல்லா இருக்குது. திடீர்னு வந்து ஃப்ரிட்ஜு ஆஃப் ஆகிடுது. என்ன பிரச்சனைன்னே தெரியல. ஆஃப் ஆகிட்டு உள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாமே கெட்டு போயிடுது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்குது இந்த ஃப்ரிட்ஜு கூட எனக்கு. இது எத்தனை நாள் ட்ராவல் பண்ணும் என் கூட அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஸோ இப்போ வந்து ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ உடனே கையோட இந்த இருக்கிற பொருட்கள் எல்லாமே அழுகி போனதுனால உள்ளே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்ஸ் வந்து பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா தான் ஃப்ரிட்ஜு வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம பாட்டுக்கு நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் போயிடும். அதே மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜு ரிப்பேர் பண்ண வந்தவங்க சொன்னது என்ன அப்படின்னா, உள்ளே இருக்கிற அந்த ஷீட்டில் நம்ம போட்டு வைப்போம் இல்லையா, அந்த ஷீட் வந்து போடாமல் இருக்கணும். அதை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கூலிங் கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அந்த நம்ம போடுறதுனால அதில் சிந்துற மற்ற பொருட்கள் எல்லாமே நமக்கு சேஃப்டியாக அதில் கலெக்ட் ஆகும்னு நினைக்கிறோம். ஆனால் அது போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்து அதை அவாய்ட் பண்ணிடலான்னு இருக்கேன். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணும்போது போட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாமே எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்பேஸ் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
கூட சேர்ந்து பசங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ தொடச்சி கொடுத்தாங்க. எல்லாமே தொடச்சி முடிச்சுட்டு உள்ளே வந்து வைக்கிறதுக்கே எனக்கு கரெக்டாக ஒன் ஹவர் ஆச்சு. இருந்த பொருள் எல்லாம் அழுகி போனதுனால எது எது நல்லா இருக்குது, எது எது நல்லா இல்லைன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நீட் அண்ட் க்ளீனாக வச்சாச்சு. எப்போவுமே வந்து ஒரு உள்ளே வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு துணி போட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜு வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் எப்போவுமே ரோஸ் வாட்டர் வச்சுருப்பேன். அதனால் ஃப்ரிட்ஜ் வந்து நீட்டாக ஸ்மெல் அடிக்கும். ஸோ திடீர்னு ஸ்மெல் அடித்த உடனே எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, என்னடா நம்ம ஃப்ரிட்ஜில் என்னவோ ஸ்மெல் அடிக்குதே அப்படின்னு. பார்த்தா மற்ற பொருட்கள் எல்லாமே அழுகி போச்சு. இப்போ எல்லாமே அடுக்கியாச்சு. ஸோ அடுக்கிட்டு எல்லாமே அதுக்கு உண்டான பிளேஸில் வந்து செட் பண்ணிட்டோம். செட் பண்ணிவிட்டு நான் முட்டை எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன் அவ்வளோவா. எப்பயாச்சும் ஒரு முறை தான் வைப்பேன். வெயில் காலத்தில் முட்டை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா ஒத்துக்கும். ஸோ குளிர் காலத்தில் வந்து முட்டையெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், எல்லாமே வெளியே தான் வைப்பேன். அதே மாதிரி கிராசரி ஐட்டம்ஸ் கொண்டு வந்தேன் அப்படின்னா இந்த தானிய ஐட்டம்ஸ் இது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜ்குள்ளே தான் வைப்பேன். ஸோ அதனால் வந்து எனக்கு ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான பொருள்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியம் இது எல்லாம் வெளியே வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக புழு பூச்சி வந்துடுது. தானிய மாவெல்லாம் அரைச்சி வைக்கிறதுனால சேஃப்டியாக நம்ம ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஷீட்ஸ் எல்லாம் நம்ம உள்ளே போட்டு தான் நம்ம அரேஞ்ச் பண்ணி வைப்போம். ஸோ அதை தான் போடக்கூடாதுன்னு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் எல்லாமே அதுக்கப்புறம் நான் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது நான் வீடியோ எடுக்கும்போது எல்லாமே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே எடுத்தாச்சு. எப்போவுமே மாவு வந்து மேலே மேலே செல்ஃபில் வச்சோம் அப்படின்னா மாவெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ எல்லா காய்கறியுமே கெட்டு போனதுனால மீதமுள்ள காய்கறி எல்லாமே வந்து மீதமுள்ளது எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அது எல்லாமே வந்து நல்லா தான் இருந்தது. அதெல்லாம் உள்ளே வச்சாச்சு. காய் கொஞ்சம் எது எது நல்லா இருக்கோ அந்த காய்கள் எல்லாமே வந்து அடுக்கி வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு முறை நம்ம க்ளீன் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் வந்து எப்போவுமே பளபளன்னு இருக்கும். அதுவும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் நமக்கு தேவையான பொருட்கள் மட்டும் வைக்கணும், தேவையில்லாத பொருட்கள் நம்ம வைக்கக்கூடாது. இப்போ ஃப்ரிட்ஜில் அந்தந்த இடத்துல அந்தந்த பொருளை வந்து நம்ம வச்சாச்சு. ஸோ லெமன் லெமன் ஜூஸ்லேருந்து எல்லாம் உள்ளே தான் வைப்பேன் ஃப்ரிட்ஜில். ஸோ அதனால் வந்து நீட் அண்ட் க்ளீன் ஆகிடுச்சு இன்றைக்கி. ஸோ ஃப்ரிட்ஜு மேலேயும் உள்ளே க்ளீன் பண்ணது இல்லாமல் மேலேயும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். ஸோ அதனால் கோலின் அடித்து மேலே க்ளீன் பண்ணியாச்சு.
இதெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறம் உண்டான வேலைகள் வந்து என்ன பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தானியம் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் டிமார்ட்லேருந்து. ஸோ அந்த பொருட்கள் எல்லாமே வந்து இது காய வைக்கணும். இப்போ இருக்கிற வெயில் வந்து நிறைய இருக்குது. இப்போ வந்து வேலூரில் நல்ல வெயில், நம்மளால் வந்து நிற்கவே முடியல வெளியே, அந்த மாதிரி வெயில் அடிக்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் காய வச்சுக்கணும். நமக்கு எப்பப்போ சான்ஸ் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த மாதிரி காய வச்சு வச்சுக்கலாம். நான் ஒரு ஆறு தானியம் தான் இதில் கலந்து விட போகிறேன். கம்பு, சோளம், வரகு இது எல்லாமே வந்து நம்ம கலந்து இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நல்லா வந்து தண்ணியில் உலக்கணும், அப்புறமா தான் வந்து காய வைக்கணும். நான் இந்த முறை வந்து ஸ்பெஷலாக மில்லட்டும் வந்து ஆட் பண்ணினேன். இந்த மில்லட்ஸில் வந்து சின்ன சின்ன மில்லட்ஸ் வரும் பாருங்கள், அது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து சோளமும் ஆட் பண்ணினேன். சோளம் வந்து எதுக்கு ஆட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் பசங்களுக்கு அப்படின்னா ஹெல்த்தியாக இருப்பாங்க, குழந்தைங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க, நம்மளும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாம். இதில் ராகி வந்து ஒரு கிலோ ஆட் பண்ணியிருக்கேன். சோளம் வந்து சோளம் வந்து அரை கிலோ ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே கூட சேர்த்து கொஞ்சம் கோதுமையும் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை இதில் அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா இதுவே வந்து தானியம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கோதுமை கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா ஒலுக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து காஞ்சி வந்துடும். இப்போது கோதுமையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். நான் வெளியெல்லாம் பேக்கெட்டில் வாங்க மாட்டேன். இந்த மாதிரி கோதுமை வாங்கி நல்லா உலுக்கி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிப்பேன். அதே மாதிரி மிளகாவும் அதே மாதிரி அரைச்சிப்பேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு போடுறதுக்காக மிளகா. இப்போ நம்ம இது எல்லாமே வந்து ஒரே அடியாக இந்த வேலைகள் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரே நாளில் காய்ஞ்சி வந்துடும். ஸோ நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இது நம்ம கழுவும் போது பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு வருது. ஸோ நம்ம அப்படியே கொடுத்து நம்ம அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து நல்லா இதை வந்து நல்லா இந்த மாதிரி கையால் ரப் பண்ணுங்க. இப்போ வந்து இதில் இருக்கிற அழுக்குகள் எல்லாம் வெளியே வந்துடும். அப்புறம் உலக்கிட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா மூட்டை கட்டி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் வச்சிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள தண்ணி எல்லாம் எல்லாம் இருத்தி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மொட்டை மாடியில் போய் காய வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு காய வச்சு நல்லா கா எவ்வளோ காயுதோ அவ்வளோ வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் மாவு. கோதுமையும் அதே மாதிரி நல்லா அலசிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு மூணு அலசிட்டு இப்போ டிமார்ட்டில் வாங்கினதுனால இந்த கோதுமை வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. அதுவே நம்ம ரேஷனில் போடுற கோதுமை வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு பத்து முறையாச்சும் நான் கழுவுவேன். இந்த முறை நான் டிமார்ட்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன் ஃபைவ் கேஜி. ஸோ அதையே வந்து நான் உலக்கி போட்டுருவேன். இப்போ இது மொட்டை மாடியில் எல்லாமே ஒன்ஸ் காய வச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி புழு பூச்சி எதுவுமே வராது. இது வெயிலில் காஞ்சாவே போதும். நம்ம வந்து நல்லா சூடு பிடிக்கணும். இதில் வந்து நல்லா சூடு பிடிச்சிச்சின்னா ஈவினிங் போல் நான் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே வந்து அது அதுக்குண்டான பாக்ஸஸில் போட்டு வச்சுடுவேன். இந்த தானியம் கோதுமை மட்டும் ரெண்டு நாள் காய வைப்பேன், ரெண்டு மூணு நாள் காய வைப்பேன். வெயிலுக்கு பொறுத்த மாதிரி காய வைப்பேன். வெயில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு நாள்லேயே நல்லா காஞ்சி வந்துடும். இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து நமக்கு நல்ல வெயில் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம். மிளகாலாம் போன வாரமே காய வச்சு எல்லாமே அரைச்சி கொண்டு வந்தாச்சு, மிளகா தனியா எல்லாமே. இது கூடயே துணியும் வந்து காய வச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து துணி காய போடுற வேலை வந்து சீக்கிரமாக முடிச்சுக்கணும். இல்லைன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போது ஈவினிங் போல் எல்லா பொருட்களும் அந்தந்த இடத்துல அதை வச்சுட்டோம் அப்படின்னா கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே நமக்கு கொஞ்சம் வேலை செய்யும் போது ஈஸியாக இருக்கும். எப்போ நம்ம வேலை செய்கிறோமோ அந்த நேரத்தில் கிச்சனில் வரும்போது பருப்பு தீர்ந்து போயிடும், கேஸ் தீர்ந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் பரபரப்பாக வேலை செய்யும் போது இந்த பொருள் அந்த பொருள் தீர்ந்து போச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும் வேலை செய்கிறதுக்கே. ஸோ அதனால் முன்னையே வந்து ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை செய்யும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்த இந்த கவர் எல்லாமே தேவையான அளவுக்கு எடுத்து நான் பாக்ஸஸில் போட்டுக்கிட்டு மீதி எல்லாமே வந்து திரும்பியும் கட்டி உள்ளே வச்சுடுவேன். ஸோ இது வந்து எனக்கு காய வச்சு வைக்கிறதுனால புழு பூச்சி எல்லாம் எதுவுமே வராது. நம்ம வந்து ஈர கையால் தொட்டோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக புழு பூச்சி வரும். நம்ம வந்து ஈர கையால் தொடக்கூடாது. ஒரு ஸ்பூன் வச்சியோ ஒரு ஏதாச்சும் ஒரு ஆலாக்கு வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு புழு பூச்சி எதுவுமே வராது. அதே மாதிரி காஞ்ச மிளகாய், இது வந்து தாளிப்புக்கு எடுக்கிறதுக்காக காஞ்ச மிளகாய், இதையும் வந்து நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து இது ஃபேஸ் பேக் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தம் பருப்பு, வில விரலி மஞ்சள், வசம்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து போல் பாதாம், பச்சை பயிறு, பார்லி அரிசி, கொண்டக்கடலை, இது எல்லாமே நம்ம கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இது வந்து நம்ம பாலில் கலந்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணியில் கலந்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ இருக்குது. நான் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு உண்டான பவுட்ரு வந்து அரைச்சி வச்சுருந்தேன், இது தீர்ந்து போச்சு. ஸோ இப்போ அரைக்க போகிறேன். ஏன்னா மிஷினில் அரைக்கும் போது தான் கூட சேர்த்து இதையும் அரைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா ஒரு க்ளோ கொடுக்குது, வேலை முடிஞ்ச மாதிரியும் இருக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக்குன்னு சொல்லுவேன். இதை வந்து நம்ம பாலில் கலந்து கூட நம்ம ஃபேஸில் போடலாம். வீட்டில் இருந்தோம் அப்படின்னா பாலில் கலந்து போடலாம். அதுவே நம்ம ஹாஸ்டலில் இருக்கிறோம் அப்படின்னா அம்மா அரைச்சி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம தண்ணியில் கலந்து கூட நம்ம ஃபேஸில் போட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல க்ளோ கொடுக்குது. ஒரு ஆறு பொருள் தான் இதில் நம்ம கலக்கணும். இந்த ஆறு பொருளும் நம்ம கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய லைஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்சால் கமெண்ட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.